வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குரு திருவடி சரணம். சக்தி தேவி அறக்கட்டளையினுடைய ஐம்பெரும் விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பு விருந்தினர்களுக்கெல்லாம் சேவையாளர்களுக்கு விருது வழங்கி மகிழ்ந்து கொண்டிருக்கும் மேடையில் உள்ள சான்றோர் பெருமக்களையும், இந்த விழாவிற்கு வந்து சிறப்பித்து கொண்டிருக்கும் இருபால் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் முதலில் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சக்தி தேவி குழுமங்களுடைய இந்த விருது வழங்கும் விழா நான் முதலில் மறுத்தேன். ஏன்னா என்னுடைய கொள்கை விருது வாங்குவதில்லை என்று எனக்கு நெருக்கமான நண்பர்களுக்கு தெரியும். ஆனால் சகோதரி மாப்பிள்ளை இருவரும் சேர்ந்து அன்பிலால் என்னை கட்டி இழுத்து வந்து விட்டார்கள். அந்த அன்பிற்கு இணையான சக்தி எதுவும் இல்லை என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். இந்த விருது எனக்கான விருதல்ல. இந்த விருதுக்குரியவர்களை நான் அறிமுகப்படுத்திவிட்டு எல்லோருக்குமான ஒரு செய்தியை சொல்லி நான் எனது ஏற்புரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். முதலில் சக்தி குழுமங்களுடைய நிறுவனங்களுடைய நிறுவனர்கள் மாப்பிள்ளை துரைசாமி, சகோதரி சாந்தி அம்மா அவர்களுடைய புதல்வி சக்தி தேவிக்கு முதலில் நான் இதை அர்ப்பணம் செய்கிறேன். ஏன்னா அந்த தெய்வீக பெண் இல்லை என்றால் இந்த சக்தி தேவி அறக்கட்டளை இல்லை. ஆக அந்த தெய்வீக பெண்மணிக்கும் மாப்பிள்ளை இளங்கோவிற்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் காணிக்கையாக்குகிறேன். அடுத்ததாக ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து நேர்மையான முறையில் பொருளீட்டி அந்த ஈட்டிய பொருளை எவ்வாறு செலவு செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக திகழும் சகோதரியையும் மாப்பிள்ளையும் வணங்கி அவர்களுக்கு இந்த விருதை அர்ப்பணம் செய்கிறேன். அடுத்ததாக எனது தாய் தந்தையர், ஒரு ஏழை விவசாயி, ஒரு மில் தொழிலாளியினுடைய மகன்தான் நான். அவனை எப்படியாவது மேலேற்ற வேண்டும், ஒரு சான்றோனாக வளர்க்க வேண்டும் என்று அவர்களுடைய கனவு இன்று நிறைவேறியிருக்கிறது. அதை நீங்கள் காணொளியிலும் பார்த்திருப்பீர்கள். அவர்களுக்கு இந்த விருதை சமர்ப்பிக்கிறேன். அடுத்தது என் மனைவி இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கிறாள். அவள் எங்களுடைய திருமண பந்தம் ரொம்ப விசித்திரமானது. திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்று சொல்வார்கள். ஆனால் எங்களுடைய திருமணம் எழவு வீட்டில் நிச்சயிக்கப்பட்டது. ஒரு பெரிய காரிய நிகழ்ச்சியில் நிச்ச நிச்சயிக்கப்பட்டது. எனக்கு வயது அப்பொழுது ஐந்து, என் மனைவிக்கு இரண்டு இரண்டு வயது. எங்கள் தாய் மாமா பொண்ணு தான் இவங்க. எங்களுடைய அத்தை அந்த காலத்தில் பையன் வேணும் பையன் வேணும்னு நினச்சிட்டு பெண்ணாக பெற்றுட்டாங்க. ஆறு பெண்கள், எங்கள் மனைவியோடு சேர்த்து ஐந்து பெண்கள், ஆறாவது ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே அவங்க இறந்துட்டாங்க. அப்போ வீடு நிறைய பெண்கள். எங்கள் பகுதியிலெல்லாம் அண்ணாவை அப்பான்னு கூப்பிடுவாங்க, அப்பாவை அண்ணான்னு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரியான எங்கள் பகுதியில் பழக்கம். அப்போ வீடு நிறையா பொண்ணை வச்சுட்டு என்ன பண்ணுவான், நம்ம ஆளுக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி, அப்படி ஆளுக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணினதில் நான் ஐந்தாவதாக அவங்கள கல்யாணம் பண்ணினது. இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நிறைய மாணவ செல்வங்கள் வந்திருக்கிறாங்க. ஒரு திருமண பந்தம் என்பது இன்றைக்கி எவ்வளவு காம்ப்ளிகேட் ஆகிட்டு இருக்குது, பெரியவங்களுக்கு எத்தனை அது சுமையாக இருக்குதுங்கிறத எடுத்து ச காட்டுறதுக்காகத்தான் நான் இதை சொல்கிறேன். அவ்வளவு எளிமையாக ஐந்து பெண்களை ஆளுக்கு ஒரு பெண்ணை கட்டிட்டு அவர் ராஜா மாதிரி இருந்தார் எங்கள் தாய் மாமா. அவ டிமாண்ட் பண்ணித்தான் கல்யாணமே பண்ணார். வேற ஒன்றும் இல்லை, பவுன் கேட்குறவனுக்கு பொண்ணு கிடையாதுன்ட்டார்.
ஏன்னா அவர்கிட்ட பவுன் இல்லை. அப்படி ஒரு எளிமையான வாழ்க்கை முறை வாழ்ந்து என்னுடைய சுக துக்கங்களிலே கலந்து கொண்டு எனக்கு மனைவியாக, சிரமமெல்லாம் வரும் பொழுது மந்திரியாக, எனக்கு மகளாகவும் கூட இருந்திருக்கிறார். இப்போ ஒரு ஐந்தாறு மாதத்துக்கு முன்பு என்கிட்ட ஒரு வேண்டுகோள் விடுத்தார். வனிதா மோகனெல்லாம் கிராப் வெட்டியிருக்கிறாங்க, நானும் வெட்டிக்கிட்டுமான்னு கேட்டா. ஒரு தந்தையிடம் ஒரு மகள் எப்படி வேண்டுகோள் விடுப்பாளோ அதுபோல இன்றளவும் எனக்கு மனைவியாகவும் மகளாகவும் மந்திரியாகவும் இருக்கும் எனது மனைவிக்கு இந்த விருதை அர்ப்பணம் செய்கிறேன். இன்றோடு இதோடு நின்றுவிடவில்லை. வெற்றி என்பது ஒரு தனி மனிதனை சார்ந்ததல்ல அப்படி நம்புறவன். அதனால தான் நான் இந்த விருதுக்கு வரமாட்டேன்னு சொன்னது. இது எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியால் கிடைக்கும் ஒரு வெற்றி தான். அதனால் இப்போ இந்த விருதை மறுபடியும் என்னுடைய ஆருயிர் நண்பர் ராம்ராஜ் காட்டன் நாகராஜன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் எங்கேயோ அவினாசியிலிருந்து வேட்டி வியாபாரம் பண்ணுறேன்ட்டு வந்தார். என்னுடைய நற்பணிகளிலெல்லாம் தோளோடு தோள் கொடுத்து என்னுடைய சிரமமான காலிய கா காலங்களிலும் எனக்கு ஒரு ஆறுதலாக இருந்து என்னுடைய நற்பணிகளுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து அதை வெற்றியடை செய்தவர் நாகராஜ் அவர்கள். அவர்களுக்கு இந்த விருதை நான் அர்ப்பணம் செய்கிறேன். மாற்றுத்திறனாளிகள் அவர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு கடினமானது, அவர்களுடைய பெற்றோருக்கு எவ்வளவு மன வலியை கொடுக்கும் என்பதை என்னை விட மாப்பிள்ளையும் சகோதரியும் நன்கு அறிவார்கள். அந்த துயரம் மற்றவர்களுக்கு வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த சக்தி தேவி அறக்கட்டளை. The prevention is better than cure என்று சொல்வார்கள். இதை உணர்ந்து கடந்த பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வெற்றி என்கின்ற ஒரு அறக்கட்டளையை நிறுவினோம். அதனுடைய நோக்கம் கருவிலேயே திருவுடையாரான குழந்தைகளை தாய்மார்கள் பெற்றெடுக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய தலையாய நோக்கம். கடந்த பதினாலு ஆண்டுகளாக பல நண்பர்களுடைய முயற்சியாலே அவர்களெல்லாம் இங்கு வந்திருக்கிறார்கள். வெற்றியினுடைய அறங்காவலர்களெல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய உதவியினாலே கடந்த பதினாலு ஆண்டுகளில் ஐயாயிரத்தி நானூறு ஐயாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட வெற்றி குழந்தைகளை எந்த விதமான ஊனமும் இல்லாமல், உடல் மன ஊனம் இல்லாமல் இன்று அவர்கள் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த விருதை நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த உலகம் குளோபல் வார்மிங் என்று சொல்வார்கள். இனி வருங்கால சமுதாயத்திற்கு இந்த உலகம் இருக்குமா என்று ஒரு கேள்விக்குறியோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே பல்லடம் பகுதி ஒரு வறட்சியான பகுதி. அந்த வறட்சிக்கு எதிராக ஒரு பசுமை திரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த பச்சை சட்டை போட்டிருக்கும் அத்தனை நிர்வாகிகளும் இங்கே வந்திருக்கிறார்கள். இதுவரை சுமார் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மரங்களை வளர்த்து சோலையாக்கி இம்பேக்ட் ஸ்டடி என்று சொல்வார்கள். எங்கெல்லாம் மரங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் மழைப்பொழிவு அதிகமாகி இருக்கிறது. எங்கெல்லாம் சோலைகள் இருக்கிறதோ அங்கு மண் வளம் கூடியிருக்கிறது. பல் பல்லுயிர் பெருக்கம் நடந்திருக்கிறது. மண் வளம் பெருகி இருக்கிறது. இப்படி எல்லா நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய மரங்களை நாங்கள் குழந்தைகள் போல் வளர்த்து வருகிறோம். அதற்கு இந்த விருதை நான் வனம் அமைப்பின் நிர்வாகிகளுக்கு இதை நான் அர்ப்பணம் செய்கிறேன். சுருக்கமாக நாம் அனைவரும் சேர்ந்து இனி என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லி எனது ஏற்புரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். இன்றைய தேவை, அவசர தேவை, பண்பு பயிற்சி, கலாச்சாரம். நாம் மேற்கத்திய கலாச்சாரத்தை அதில் இருக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு தேவையில்லாத விஷயங்களை, மேற்கத்திய கலாச்சாரத்தை நாம் பின்பற்றி வருகிறோம். இது இந்திய தேசத்திற்கு நல்லதல்ல, குடும்பத்திற்கு நல்லதல்ல, நம் தமிழகத்திற்கு நல்லதல்ல. இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக எனது நண்பர் தனது வியாபாரத்தை கல்ச்சர் ஆஃப் இந்தியா என்று மாற்றிவிட்டார்.
இன்னைக்கு தேவை அதுதான், பண்பு பயிற்சி தான் வேணும். நாமெல்லாம் பெரியவங்க மேடையில் இருந்திருக்கிறோம். பிவிபியினுடைய டாக்டர் எல்எம்ஆர் வந்திருக்கிறாங்க. முன்பு நீங்கள் ஆரம்பித்த காலத்தில் இருந்த ஆசிரியர்களுடைய தரம், மாணவர்களுடைய தரம் இப்போ எப்படி இருக்குது? ஆனால் V V P school one of the best school in Erode. ஆனால் இன்றைக்கி இருக்கிற கல்வித்தரம், மாணவர்களுடைய ஒழுக்க பழக்கம் இதெல்லாம் வந்து நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வருது. அப்படி விடுபட்டு போன கல்வியை, ஒழுக்க பழக்க கல்விகளை நாம் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும். அது வீட்டிலிருந்து துவங்க வேண்டும், அது பெண்ணின் கருவறையிலிருந்து துவங்க வேண்டும் என்பதுதான் வெற்றி அமைப்பினுடைய நோக்கம். அந்த வெற்றி அமைப்பிலே பண்பு பயிற்சி பதின்பருவ குழந்தைகளுக்கு மூன்று வகையிலே நாங்கள் அதை பாடமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த பதின்பருவ குழந்தைகளுக்கு அந்த பாலுணர்வு வேட்கை தடமாறி போகாமல் இருப்பதற்காகவும், அதை சமன்படுத்தி அவர்கள் லட்சிய வாழ்க்கை வாழ்வதற்காகவும் இந்த பதின் பருவம் நிகழ்ச்சி ஒவ்வொரு பள்ளிகளிலும் அது வர வேண்டும். அப்படி வந்தால்தான் நாம் மேற்கத்திய கலாச்சாரத்திலிருந்து நம்முடைய பாரம்பரிய இந்திய கலாச்சாரத்தில் இந்த குழந்தைகளை நாம் திசை திருப்ப வேண்டும். அதற்கு ஈரோடு ஒரு கல்வி மாவட்டம் என்று சொல்வார்கள். அதை ஈரோட்டில் துவங்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே நான் அதை கேட்டுக்கொள்கிறேன். நிறைவாக சக்தி மேடையிலே சான்றோர் பெருமக்கள் உட்கார்ந்திருக்கிறீர்கள். ஆற்றல் சக்திக்கு மறுபெயர். இந்த சக்திக்கு இன்னும் கொஞ்சம் அருகில் சென்றால் அது பராசக்தி. இன்னும் கொஞ்சம் அருகில் சென்றால் அது திரிபராசக்தி. அது என்ன திரிபராசக்தி? சக்தி என்றால் ஆற்றல், பராசக்தி என்றால் அது அருட்பேர் ஆற்றல், திரிபராசக்தி என்றால் மூன்று பெரிய ஆற்றல். இதை இஸ்லாமிய சகோதரர்கள் அல்லாஹ் என்கிறார்கள், கிறிஸ்துவ சமயத்தினர் பரமபிதா என்கிறார்கள், இந்து சமயத்தினர் பராசக்தி என்கிறார்கள். அந்த திரிபராசக்தி யார் என்பதை சொல்லி நான் எனது உரையை நிறைவு செய்கிறேன்.
ஆங்கிலத்திலே கடவுளுக்கு பெயர் God, G generation, O operation, D destruction or destroy. இப்படி காத்தல், படைத்தல், அழித்தல் என்கின்ற முத்தொழிலையும் செய்யும் திரிபராசக்தி யாரென்றால் நமது பூமித்தாய். இந்த பூமிக்கு தாய்த்தான் அந்த மூன்று பேராற்றல்களும் உண்டு. ஒரு விதையை பூமியில் நட்டால் அது நூறு நெல் மணிகளாக அதை விளைவிக்கிறது. என்னை கொண்டு போய் பூமியில் போட்டால் என்னாகும்? நான் முளைச்சி வருவேனா? அப்போது ஒரு விதை நூறு விதையாக மாற்றுகிறது, பழங்களாக உணவுப் பொருட்களாக மாற்றுகிறது. எதை மாற்ற வேண்டும் என்று இந்த பூமிக்கு தெரிந்திருக்கிறது. அது குறிப்பிட்ட வேலை வந்தால் அதை அழிக்கவும் செய்கிறது. படைக்கிறது, காக்கிறது, குறிப்பிட்ட வேலை வந்தால் அதை அழிக்கிறது. இப்படி முத்தொழிலையும் செய்யக்கூடிய இந்த பூமித்தாய் இப்பொழுது உயிர்த்தன்மையை இழந்து வருகிறாள். இது எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு பூமியின் உயிர்த்தன்மை, ஃபெர்டிலிட்டி கண்டிஷன் என்று சொல்வார்கள். பூமித்தாயினுடைய ஃபெர்டிலிட்டி ஐந்து சதவீதமாக இருந்தது. இன்று ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். இதற்கு என்ன காரணம்? பூச்சிக்கொல்லி விஷங்களை சகட்டு மேனிக்கு, தடை செய்யப்பட்ட விஷங்களை சகட்டு மேனிக்கு, ஆள் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரவுண்டப் களைக்கொல்லிகளை இப்படி சகட்டு மேனிக்கு விளைவறியாமல், இதனுடைய பின் விளைவு தெரியாமல் விவசாயிகள் விவசாயத்திற்கு அதை பயன்படுத்துவதாலும், மனிதனுடைய பேராசையில் ரசாயன உணங்கள் உரங்களை பயன்படுத்துவதாலும் இந்த பூமித்தாய் தனது உயிர்த்தன்மையை இழந்து வருகிறாள். இப்போ பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும், ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு குடும்ப கட்டுப்பாடு ஒன்று ஒரு அமைப்பு, ஒரு டிபார்ட்மெண்ட்டே வேலை பார்த்துட்டு இருந்தது.
ஆனால் இப்போது குழந்தை பிறப்பது ஒரு பெரிய கடினமாக இருக்குது. திருமணம் பண்ணி வைக்கிறோம் லட்ச லட்சமாக செலவு பண்ணி, ஆனால் அவர்களுக்கு ஆறு பேர்த்துக்கு ஒருத்தருக்கு ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? பூமி பூமித்தாய் மலடாகி வருகிறாள். அப்போ மனிதர்களும் மலடாகிறாங்க. இதற்கு ஒரே தீர்வு பயோசார் என்கின்ற ஒரு உயிர்கரிமம். அதை வனம் அமைப்பு உலகத்தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் சிரமேற்கொண்டு அதை ஒரு சேவையாக மாதம் ஐநூறு டன் அதை உற்பத்தி செய்து வருகிறோம். இந்த பூமிக்கு அந்த பயோச்சாரை போட்டால் மண்ணினுடைய மலட்டுத்தன்மை நீங்கி உயிர்த்தன்மை பெறுகிறது, விளைச்சல் பெருகுகிறது. இது அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது. இல்லை என்றால் இந்த குழந்தைகள் ரெண்டாயிரத்தி ஐம்பதிலே இந்த உலகம் நமது ஜனத்தொகை இரண்டாக போகிறது. இப்பொழுது நூற்றி நாற்பது கோடி என்றால் ரெண்டாயிரத்து ஐம்பதில் இன்னும் இருநூற்றி எண்பது கோடிகளாக ஆக போகுது. விவசாயம் சுருங்கிட்டே வருது. விவசாயம் செய்வதற்கு ஆட்கள் இல்லை, எல்லாம் ஒயிட் காலர் ஜாப். எல்லாத்துக்கும் சாப்பாட்டுக்கு எங்கே போகிறது? இதை பற்றி சிந்திக்க வேண்டாமா? அப்போது இதை யார் செய்வது, எப்படி செய்வது என்பதற்கு உலகத்தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் எங்கள் பாலண்ணா தலைமையில் ஐந்து கொள்கைகளை கொண்டு அது இயங்கி வருகிறது. ஒன்று, இனி விவசாயம் கூட்டாக சேர்ந்து செய்தால்தான் அது வெற்றி பெறும். தனித்தனியாக செய்தால் இனி விவசாயம் நஷ்டத்தில் தான் முடியும். அதை நாங்கள் ஒரு ஐம்பத்தி ஐந்து பேர் இஸ்ரேல் சென்றோம். இஸ்ரேல் ஒரு பாலைவனம். அந்த பாலைவனம் இன்று உலகத்திலேயே முதல் நாடாக விவசாயத்தில் இருக்கிறது. They are export all European countries. They are number one in agriculture. They are number one in technology, number one in education. இது எவ்வாறு நடக்கிறது? மழை இல்லை, மண் இல்லை, இயற்கை வளங்கள் இல்லை. ஆனால் அவர்கள் உலகத்திலேயே முதன்மையாக இருக்கிறார்கள். நாம் நல்லா பிழைக்கிற பார்த்து நாம் பிழைக்க வேண்டாமா?
நமக்கு தெரியலினாலும் யாராவது நல்லா பொழைச்சா அதை பார்த்து நம்ம பொழைக்க வேண்டாமா? அப்போ நாங்கள் அதையெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு வந்து தான் உலக தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் என்ற ஒரு பொது துறை நிறுவனத்தை நாங்கள் ஏற்படுத்தினோம். அதிலே தென்னீரா என்கின்ற ஒரு இயற்கை பானத்தை நாங்கள் அதிலே உற்பத்தி செய்து வருகிறோம். உலகத்திலேயே முதன் முறையாக டெட்ரா பேக்கில் அந்த தென் அமுது என்கின்ற, நாமெல்லாம் கிராமத்தில் பதனி தெளுவுன்னு சொல்லுவோம். அதை வந்து காலையில் இருந்தால் பொழுதோடையே கெட்டு போயிடும். ஆனால் அது வந்து ரெண்டு வருஷத்துக்கு கெடாத அளவுக்கு அந்த தென்னீரா இப்போது எல்லா நம்ம தமிழகத்தில் எல்லாம் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கிறோம். சமீபத்தில் அது புற்றுநோய்க்கு எதிராக தெரப்பட்டிக் ட்ரிங்காக, மருத்துவ குணமுள்ள ஆரோக்கிய பானமாக சென்னையிலே சவிதா யூனிவர்சிட்டியிலே இரண்டாவது முறையாக, முதல் முறை லேபில் டெஸ்ட் பண்ணி அப்ரூவ் பண்ணிட்டாங்க. புற்றுநோய்க்கு எதிராக அது வேலை செய்யுதுன்னு. இப்போது அனிமல் டெஸ்ட்டுக்கு போயிட்டுருக்கு. அது ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய் செலவில் இப்போ நாங்கள் அந்த டெஸ்ட்டை பண்ணிகிட்ருக்குறோம். இது எதுக்கு சொல்கிறேன்னா, யார் அந்த தென்னீரை குடித்தாலும் குடிக்காட்டியும் ஈரோடு மக்கள் கண்டிப்பாக குடிக்கணும். ஏன்னா cancer capital of India Erode. எங்கேயோ சினிமாவில் பார்த்தோம், ஒரு ஊரில் யாராவது ஒருத்தருக்கு எங்கேயாவது ஒன்று இருந்தது, இப்போ வீதிக்கு ஒன்று வந்துருச்சு. இனி வீட்டுக்கு ஒன்று வர்றதுக்கு வெகு தூரம் இல்லை. இதற்கு காரணம் அம்மா வனிதா மோகனும் நானும் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன பேசிகிட்டு இருந்தோம். எந்த விழிப்புணர்வும் நம்மிடத்திலே இல்லை. உலகத்தில் எங்கேயும் காணாத ஒரு அறியாமை, அலட்சியம், பேராசை நம்ம நாட்டில் தான் இருக்குது. சாக்கடை கொண்டு போய் ஆற்றுல விடுறது, ஒரு குடிக்கிற தண்ணியில் கொண்டு போய் சாக்கடை விடுறது, வேறு எங்கேயுமே கிடையாது. நாங்கள் அண்மையில் பூட்டான் சென்று வந்தோம். இங்கே வனம் அமைப்பிலே வருடம் ஒரு முறை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பார்த்து தெரிஞ்சுக்கிற ஒரு நல்ல, நம்மளை விட நல்லா யார் வாழ்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக பூட்டான் போயிருந்தோம். பூட்டானில் உலகம் முழுவதும் நம்ம ஜிடிபி தான் பார்க்குறோம். ஒரு பொருளாதாரத்தை ஜிடிபிங்கிறதுல தான் அளவீடு வைக்கிறோம். ஆனால் அங்கே பூட்டானில் ஜிஎன்ஹெச்னு வைக்கிறாங்க. அது என்ன ஜிஎன்ஹெச்? Gross net happiness. மகிழ்ச்சி தான் வாழ்க்கை, பணம் வாழ்க்கை அல்ல. பணம் தேவைதான், ஆனால் அது வாழ்க்கை அல்ல, மகிழ்ச்சி தான் வாழ்க்கை என்று அவர்கள் மகிழ்ச்சிக்கு அளவீடு வைக்கிறார்கள். அங்கே நாங்கள் போய் பேசினோம். எளிமையான வாழ்க்கை. அங்கே இருக்கிற அரசர் முதல் ஆண்டி வரை, கடைக்கோடி மகன் வரை ஒரே உடை, ஒரே உடை. இங்கே மாற பல ட்ரெஸ் எல்லாம் கிடையாது. அங்கே வந்து ம நம்மளை போல் ஷாப்பிங் பேக் கிடையாது. ஐம்பது கிலோ சட்டை பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். நம்மளை போல் பை எடுத்துகிட்டு போகிறதில்ல, கேரி பேக் கிடையாது. கண்ட இடத்துல இந்த பால் பிளாஸ்டிக் குப்பைகளை போடுறது கிடையாது. நம்ம இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நாடு, நாடு முழுவதும் அப்படி இருக்கிறார்கள். இதையெல்லாம் கல்விக்கூடங்களிலே நாம் குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும். இதையெல்லாம் பாடத்திட்டமாக வர வேண்டும். இறுதியாக திருக்குறளை நாம் புத்தகங்களில் படித்து கொண்டிருக்கிறோம். அதிலே வாழ்ந்து காட்டி இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான எளிய மக்களை உயர்த்தும் ஒரு நோக்கத்தோடு இந்த சக்தி தேவி அறக்கட்டளை, சக்தி மசாலா குழுமங்கள் இதை செய்து வருவது ஒரு ஒரு திருக்கு ஒரு ஓரிரு திருக்குறளை உதாரணம் காட்டி நான் எனது உரையை நிறைவு செய்கிறேன். தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. அது என்ன தாளாற்றி? சும்மா ஷேர் மார்க்கெட்டில் போட்டு வந்த பணம் அல்ல, ஈஸி மணி கிடையாது, கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு. அதை தக்கவர்களுக்கு அண்ணல் காந்தியடிகள் சொல்வார்கள், கடையனுக்கும் கடை தேற்றம் என்று. அப்படி கடை நிலையில் இருக்கக்கூடிய அந்த எளிய ஜீவன்களுக்கு அவர்கள் செய்யும் உதவி மகத்தான உதவி. இது அந்த திருக்குறளுக்கு அவர்கள் வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பொருள் எப்படிப்பட்ட பொருள்? அதையும் திருவள்ளுவர் சொல்லுகிறார். அறன் ஈனும் அன்பும் ஈனும் திறனறிந்து தீதின்ற வந்து தீதின்றி வந்த பொருள். பணம் எப்படி சம்பாதிக்கணும்? அது மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் தீங்கு செய்யாத நன்மையே செய்யக்கூடிய ஒரு தொழிலை செய்து அதில் வருகின்ற பொருளை அன்பையும் அரணையும் ஈன்று கொண்டிருக்கின்ற மாப்பிள்ளை துரைசாமி ஐயா அவர்களுக்கும் சாந்தி அம்மா அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை சொல்லி, இந்த விருதுக்கு நான் காரணமல்ல, காரணமானவர்களுக்கு எனது நன்றியை சொல்லி என்ன உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏற்புரை வழங்கிய வாழ்நாள் சாதனையாளருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் பல. இன்றைய நமது